இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கே போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். australia வில் வித்தியாசமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. இதனை புகைப்படமாக எடுத்து ஒருவர் வெளியிட இந்த புகைப்படம் தற்போது இணையத்தில் வைரலாகிட்டு வருது. australia வை புயல் ஒன்று தாக்கியிருக்கு. அப்போது அந்த பகுதியில் தனது மனைவியுடன் வசித்து வந்த பால் மார்க் என்பவர் இந்த விசித்திரமான நிகழ்வை பார்த்திருக்காரு. புயல் காரணமாக பல தவளைகள் புல்வெளியில் இருந்திருக்கு. அவற்றில் சில தவளைகள் அங்கு புல் தரையில் வேகமாக ஊர்ந்து சென்று கொண்டிருந்த பாம்பின் மீது ஏறி சவாரி பண்ணியிருக்கு. இதை வியப்புடன் பார்த்த அவர் வீடியோவாக எடுத்திருக்காரு. இந்த வீடியோ தான் தற்போது வைரலாகிட்டு வருது.